ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அதில் வந்து நான் 9ஆம் பாவத்தை பற்றி பேசினோம். ஒரு தப்பே செஞ்சிட்டாலும் அது தப்பை செய்யாதீங்க. ஆனால் அந்த தப்பு செஞ்சிட்டீங்க அப்படின்னாலும் அந்த தப்பு வந்து லக்ன பாவம் ஒற்றைப்படை தொடர்பு, 9ஆம் பாவம் ஒற்றைப்படை தொடர்பு அப்படின்னு இருந்துருச்சு அப்படின்னா அவங்க அதில் எதுலேயும் சிக்கிக்க மாட்டாங்க. அதுலேருந்து அப்படியே தப்பிச்சும் போயிடுவாங்க. அது மீறி அவங்க பெருசாக சிக்கிட்டா கூட ரொம்ப அசிங்கப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், அவமானப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எப்படியோ தப்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? மனைவி அழுதுட்டு சரி நீ உன் புத்தி காட்டின இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு திட்டிட்டு அது அப்படியே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகிறப்ப மறந்து அப்புறம் சகஜமாயிடுவாங்க. அதே மாதிரி அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சால் கூட சரி எல்லாம் எங்கள் பரம்பரையில் இப்படி இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க. இல்லை தெரியாமல் பண்ணிட்டான் மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி. ஆனால் அதே மாதிரி ஒரு பிரச்சனையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அது 9ஆம் பாவம் இல்லை லக்னமோ 8 தொடர்பில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 8ஆம் பாவ தொடர்பில் லக்னத்துலேயும் 8 தொடர்பு, 9ஆம் பாவத்துலேயும் 8 தொடர்பு இருக்குது. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா அவங்க அவமானப்படுற மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும், ஊருக்கே தெரிஞ்சிடும். அவங்க பண்ணணுன்னே நினைக்கல, ஆனால் நடந்துருது, எக்கச்சியாக நடந்துருது. இல்லை வேறு வழி இல்லாமல் அவங்க அவங்கள ஒரு வீட்டில் தங்க வைக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒன்று அந்த மாதிரி அப்படின்னா உடனே இவன் மோசம், இவன் இப்படி தான் பொம்பளைங்க பின்னாடி சுற்றுறவன், எங்கள் ஆஃபீஸ்லேயே எல்லா பொம்பளைங்களோடையும் பேசுவான், அது வரைக்கும் அவன் பேசுகிறது அவனுக்கு ஒரு நேரம் பாரு, எப்போ பார்த்தாலும் பிள்ளைகளுக்கு நடுவில் தான் இருக்கான் அப்படின்னெல்லாம் பேசி அவனை ஒரு ராஜா மாதிரி பார்த்த ஆஃபீஸை இப்படி ஒன்று சிக்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சால் உடனே அவன் மோசம், அவனை தப்பாக அசிங்கமாக பேசுவாங்க. இப்படி தான் இவன் வேலையே இப்படி தான் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவன் மனைவிக்கிட்டேயே போய் அவங்க குடும்பத்தார்கிட்டேயே போய் அவரை பற்றி ஆமாங்க இவங்க ஆஃபீஸ்லேயும் இப்படி தான் பண்ணுவார், உங்களுக்கு இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி அவங்களையும் ஒரு சங்கடப்படுத்தி அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் 8ஆம் பாவம் 9ஐ தொடர்பு கொள்ளும் போதும் லக்ன பாவம் 8ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போதும் இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனையில் கூட சிக்கி தவிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் 8ஆம் பாவம் சுக்கிரன் நல்லாயிருக்கும், 5ஆம் பாவம் நல்லாயிருக்கும். ஆனால் லக்னத்தில் ஒரு 8ம் 9ஆம் பாவத்தில் ஒரு 8ம் இருந்தது அப்படின்னா இவங்க ஏதோ ஒரு இடத்துல, அதுவும் 9ஆம் பாவம் அப்படின்றது இந்த மாதிரி ஒரு இல்லீகல் கான்டாக்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா?
அது சிலர் வேணும்னே செய்வாங்க, சிலர் தெரியாமல் மாட்டிக்குவாங்க. தெரியாமல் ஒரு தப்பு செஞ்சுட்டு அதை அப்புறம் சரி பண்ணுறதுக்காக ஒரு பிரச்சனையில் இருக்கிறப்போ மாட்டுனாங்க அப்படின்னா 8ஆம் பாவ தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப மோசமாக நடத்தப்படுவாங்க. ஓகேங்களா? அது வந்து 8ஆம் பாவ தொடர்பு. ஓகே, இப்போது லக்ன பாவம் கெட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகருக்கு லக்னம் 4 8 12 அப்படின்னு இருந்தால் 5ஆம் பாவமும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகர்களோட 9ஆம் பாவமும் கெட்டு இருக்குது அப்படின்னா இந்த ஜாதகர்களோட வேலையே என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு பொண்ணு நல்லா பழகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. தெரியாமல் இந்த ஆளோட குணம் தெரியாமல் நல்லா பழகுச்சு அப்படின்னா அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட அப்படியே பேசி அந்த பொண்ணை பழக்கத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக பேசி சரி பண்ணி பழகிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ இவங்க பேசி சரி பண்ணி இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு பேசி சரி பண்ணி அது அவங்கள அந்த மாதிரி பழக வச்சுருவாங்க. அதாவது மனைவி வீட்டில் இருப்பாங்க, நல்ல குழந்தைங்க, நல்ல குடும்பமாக தான் இருக்கும். ஆனால் வெளியே வந்து இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சபலம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பொண்களை சிக்க வச்சுருவாங்க. ஆனால் அதுக்கான ஒரு எந்த ரெமெடியும் இருக்காது. அவங்கள ஒன்றும் நாளைக்கு பார்த்துக்குவாங்க, அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னுலாம் கிடையாது. திருமணமான பெண்ணாக இருந்தாலும் சரி, தேவையை முடிச்சுட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு எந்த வித ஹெல்ப்பெல்லாம் பண்ணவே மாட்டாங்க, எங்கேயும் சிக்கிக்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணி அவங்கள மட்டும் சிக்க வைப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்டுக்காமல் போயிடுவாங்க. அந்த மாதிரி லக்னத்துலேயும் 4 8 12, 5ஆம் பாவம் 4 8 12, 9ஆம் பாவம் 4 8 12 அப்படின்னு இருக்கும். அவங்களோட செவ்வாய், அதாவது இது மோஸ்ட்லி ஆண்கள் தான் செய்வாங்க இந்த வேலையை. அவங்களோட செவ்வாயும் மோசமாக இருக்கும். தைரியம், அதாவது கெட்டிருக்கும் செவ்வாய், கெட்ட விஷயங்களை பற்றி யோசித்து கெட்ட விஷயங்கள் மாதிரி நடந்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஆண்கள்கிட்ட நிறைய சிக்கிறாங்க இல்லைங்களா, சின்ன பொண்ணுங்க தெரியாமல் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கு பிளாக்மெயில் பண்ணுறது, அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஜாதகர்கள் தான் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களோட சுக்கிரன் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கிடைக்குது இல்லைங்களா, நிறைய பெண்கள் கிடைக்கிறாங்க இல்லையா, அவங்க ட்ரை பண்ணி எப்படியோ பிடிச்சிருவாங்க. அப்போ சுக்கிரன் நல்லாயிருக்கும், செவ்வாய் கெட்டிருக்கும், லக்னபாவம் கெட்டிருக்கும், 9ஆம் பாவம் கெட்டிருக்கும், 5ஆம் பாவமும் கெட்டிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து அந்த காதல் அப்படிங்கிற விஷயத்த தப்பான இடத்துல பயன்படுத்துவாங்க. அதனால் 5ஆம் பாவம் நல்லா இருந்தால் அந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டாங்க. 5ஆம் பாவம் கெட்டிருக்கும் போது அந்த ஒரு நல்ல விஷயத்தை, அழகான விஷயத்தை தப்பாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆண்கள் இருப்பாங்க. அதே போல் இந்த தைரியம் இல்லாமல் இந்த ஒய்ஃப் ஊருக்கு போயிருக்கப்போ, ஒய்ஃப் இல்லாதப்போ, ஒய்ஃபுக்கு தெரியாமையே மனைவி மேலே ரொம்ப பிரியம் இருக்கும், மனைவி மேலே ரொம்ப ஆசையும் இருக்கும், அன்பு இருக்கும், அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கும், காதல் இருக்கும், எல்லாமே இருக்கும். எந்த குறையே சொல்ல முடியாது. மனைவி இல்லாமல் அவங்க இருக்கவே மாட்டாங்க, ஒரு நாள் கூட மனைவி பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மனைவி மேலே அன்பு பாசம் எல்லாமே இருக்கும், காதல் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அது போக மனைவி ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஒருத்தங்க கூட பேசுகிறது, பழகிறது, ஆஃபீஸ் கொலீக்ஸ் கூட பழகிறது, அந்த மாதிரி கிடைச்சா ட்ரை அவங்களா எதுவும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. பட்டு அந்த ஒரு மாதிரி டைமு கிடைச்சது, சரி பழகி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி பழகிறது, வெளியே போகிறது, சும்மா எல்லா அன்பையும் மனைவி மேலே எல்லா அன்பும் இருக்கும். ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சபலமாக வெளியே இருக்க பெண்களோட பழகிறது, பேசுகிறது பர்பஸாக. முதல்ல நான் சொன்ன விஷயம் வந்து அவங்க ஒரு பரிதாபத்தில் அது தானாக ஒரு அன்பு வந்துடும் அவங்களுக்கு. அது வந்து வேற ஒரு கதை. அதாவது எப்படி ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருந்தால் ரெண்டு பேர்த்து மேலே அன்பு செலுத்துறது, கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி அக்கான்னு இருப்பாங்க, அப்பா அம்மா மேலே ரெண்டு பேர்த்து மேலேயும் அன்பாக இருக்கிறது இருக்க மாதிரி மனைவி மேலேயும் அன்பாக இருப்பாங்க. இன்னொரு பொண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்துருச்சே பாவம் அவங்க அப்படின்னு நினச்சி ஒரு அன்பாக இருக்கிறது வேற. அன்பாக இருந்து அது இப்படி கொஞ்சம் அன்பு தானே காதலாக மாறும், அந்த மாதிரி போகிறது வேற. இது வந்து பர்பஸாக ஒரு பொண்ணு வேணும், அந்த பொண்ணு நல்லா இருக்குது, அந்த பொண்ணு கூட பழகி பார்க்கலாம், நம்ம கூட வரேன்னு சொன்னால் சந்தோஷமாக ஏற்றுக்கலாம், அப்படி அந்த மாதிரி ஒரு அந்த விஷயத்தை யோசித்து போய் அவங்க கூட பேசுகிறது பழகிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்னபாவம் ஒற்றைப்படை பாவ தொடர்பில் இருக்கும். அஞ்சாம் பாவம் கொஞ்சம் கெட்டிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அஞ்சாம் பாவமும் கெட்டிருக்கும். இவங்க நல்லவங்க தான், கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா ஒன்றும் அவங்கள டிஸ்டர்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. எந்த டிஸ்டர்பன்ஸ் ஒன்று போய் பேசி பார்ப்பாங்க, நடந்தால் சந்தோஷம், நடக்கலைன்னா பேசாமல் வந்துடுவாங்க. அந்த மாதிரி அவங்கள எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் கொஞ்சம் கெட்டு இருக்கும். இது வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு 1 5 9 அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இந்த இவங்களையெல்லாம் இந்த ஜொல்லு பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எப்போ பார்த்தாலும் வந்து பெண்களோட பேசுகிறது அந்த மாதிரி ஆட்களாக சுக்கிரன் 1 5 9 அஞ்சாம் பாவம் கொஞ்சம் கெட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து அஞ்சாம் பாவம் கெட்டிருக்கும். 5 9ஆம் பாவங்கள் கெட்டிருக்கும். லக்னம் நல்லாயிருக்கும், 5 9ஆம் பாவங்கள் கெட்டிருக்கும். சுக்கிரன் ரொம்ப நல்லாயிருக்கும், 1 5 9 அப்படின்னு இருக்கும். சுக்கிரன் அதுதான் அவங்கள போய் அப்படி பேச வைக்கும். சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கனால அவங்க வந்து சும்மா இருக்கவே அவங்களால முடியாது, போய் தேவையே இல்லாமல் போய் பேசுவாங்க. அது ஒரு லிமிட்டு தான். லக்னம் நல்லா இருக்கனால ட்ரை பண்ணுவாங்க, முடியல அப்படின்னா ஓடி வந்துடுவாங்க. அப்படியே பழகி அவங்களுக்கெல்லாம் செட்டாகி வந்துட்டா கூட அதுக்கப்புறமா மனைவிக்கு தெரிஞ்சு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலைமையெல்லாம் வரும்போது அந்த பொண்ணு எதிரிலே வந்தால் கூட கண்டுக்காமல் போயிடுவாங்க. அந்த மாதிரி நடந்துக்கிறவங்க என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்னம் நல்லாயிருக்கும், சுக்கிரன் ரொம்ப நல்லாயிருக்கும், இது 5ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் மட்டும் கேட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சில ரொம்ப நுணுக்கமாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் அந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஈஸியாக கேபி முறையில் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? கேபியில் தான் இவ்வளோ துல்லியமாக இவ்வளோ உள்ளே போய் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.